வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நம்ம குட்டி கணபதியோட ஒரு சூப்பர் ரகசியத்தை பத்தி பேசப் போறோம். விநாயகரோட தும்பிக்கைக்கு ஒரு மேஜிக் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா? வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு நாள் கைல மலையில சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க மகன் குட்டி கணபதி தன்னோட நீளமான தும்பிக்கைய ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருந்தாரு. சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, கணபதி, உனக்கு யாரு முதல் பக்தர்னு தெரியுமா கேட்டாரு. கணபதி கொஞ்சம் யோசிச்சு, அது யாரு அப்பா, நீங்களா அம்மாவா கேட்டாரு. பார்வதி அம்மா சிரிச்சு, இல்ல கணபதி, உன்னோட முதல் பக்தர் உன்னோட தும்பிக்கைதான் சொன்னாங்க. கணபதி ஆச்சரியமா, என்னோட தும்பிக்கையா, அது எப்படின்னு கேட்டாரு. சிவபெருமான் ஒரு டெஸ்ட் வச்சாரு. எல்லாரும் ஒரு பூஜை பண்ணி உன்னை வணங்கணும், யாரு முதல்ல வந்து வணங்குறாங்க பாப்போம்னு சொன்னாரு. காட்டுல இருக்கிற மிருகங்கள், பறவைகள் எல்லாரும் வந்து கணபதிய வணங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா முதல் ஆளா யாரு வந்தது தெரியுமா? கணபதியோட தும்பிக்கை. அது தன்னதானே வளைச்சு கணபதி மேல பூமழை பொழிஞ்சு, நீதான் என் முதல் தெய்வம் னு வணங்குச்சு. கணபதி சிரிச்சு, ஓ, என் தும்பிக்கை இவ்ளோ ஸ்பெஷலா னு சந்தோஷப்பட்டாரு. அதனாலதான் விநாயகர் பூஜையில தும்பிக்கைக்கு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கு. தும்பிக்கையால தான் அவர் தடைகளை விலக்கி எல்லாருக்கும் வெற்றி தருவாரு. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது. விநாயகரோட தும்பிக்கை மாதிரி நம்மளோட பலமும் நம்மளோட உள்ள இருக்கு. எந்த தடையையும் தைரியமா தாண்டலாம். விநாயகருக்கு ஒரு மோதகம் சாப்பிட சொல்லி வேண்டிக்கோங்க, எல்லாம் சூப்பரா நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா குட்டீஸ்? கமெண்ட்ல தும்பிக்கை சூப்பர் நு சொல்லுங்க. இன்னும் விநாயகர் கதைகள் கேட்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானா அமுக்கி வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு மேஜிக் கதையோட வருவோம். விநாயகர் வாழ்த்து. ஓம் ஓம்.